ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து அறுபது வருடங்கள் உண்டு. அறுபது வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த முப்பத்தி எட்டாவது வருஷம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா ஒன்னாம் தேதி தானே, ஆனா பதினாலாம் தேதி வருது. அது பதிமூணாம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கே பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அது அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் தான். வருட பிறப்பு மட்டும்தான். இந்த வருட பிறப்புல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஆஹ் அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னி ராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, கடக ராசி அப்படின்னாலே காலபுருஷ தத்துவப்படி அது நான்காவது ராசி. இந்த நான்காவது ராசி தாய் வீடு, அதாவது இந்த சந்திரன் அந்த ராசிநாதன் தாய் கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பக்குவ குணம் கொண்டவர்கள். ஒரு தாயினுடைய அரவணைப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு சிறு குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும், எந்த நிலையில உள்ளவர்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு தனித்தன்மை இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து டீச்சரா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து பாருங்க, கண்டிப்பா கடகராசி தான் அமையும். அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்குவமா பாத்துக்குவாங்க. எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மையை கொண்டவர்களா இருப்பாங்க. இந்த கடகராசி இந்த கடகராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. இந்த அஷ்டம சனியில கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா படாத பாடு நீங்க பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் கை கொடுக்கும். பணம் வரவுலாம் நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு, எந்த விதமான குறைபாடு இல்லை அப்படின்னா உடல்நிலை பாதிக்கும். உடல்நிலை நல்லா இருக்கு, எந்த விதமான குறைபாடு இல்லை அப்படின்னா பண வரவு செலவுகள் பாதிக்கும். வெளியில குடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருந்த நபர்கள் எல்லாருக்குமே ஒரு முடக்கங்கள் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். ஒரு சின்ன அடினாலும் விழுந்து, அடின்னு அப்படின்னாக்கும் அடிதடி சண்டையை சொல்லலை, சண்டையும் சச்சரவுகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பண வரவு செலவுகள்ல உள்ள அடியை சொல்றேன். அதுல கண்டிப்பா சரிவை சந்திச்சே இருப்பீங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடியவர்கள், நகை தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள், இவர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமா உள்ளவர்கள் தான். ஏன்னா குரு பகவான் வந்து அங்க உச்சமாகக்கூடிய ஒரு இடம். கடகராசியில சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு இடம் அது. இதுலயே செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில நீசம் பெறக்கூடிய ஒரு இடம்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பர்சன்ட் மதிப்பு. ஒரு கிரகம் உச்சம் பெறும் கிரகம் ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது இருநூறு மடங்கு, சாரி இருநூறு மடங்கு பலனை தரும். அந்த இருநூறு மடங்குங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களுக்காக பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துலையும் இந்த வருடம் பிறக்கும் போது சுக்கிரன் வந்து உச்சத்துல இருக்காரு. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சூரியன் உச்சத்துல இருக்காரு. அப்போ உங்களுடைய இது எப்படி இருக்கும்? இந்த பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இந்த குரோதி வருடம் முப்பத்தி எட்டாவது வருடம் தான் குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தினுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பெயர்ச்சி காலம் ஒரு வருஷ காலம். இந்த ஒரு வருஷத்துக்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஒரு தோஷமே இருந்தாலும் குருவின் பார்வை படும் பொழுது அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தோஷமே பறந்தோடி விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த கு குரு பகவானுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் தொழில் மூலியமா ஒரு சில நஷ்டங்களை சந்திச்சிருக்க வாய்ப்பு உண்டு. பத்துல குரு வந்தால் பதவியும் பறிபோகும் சொல்வாங்க. பத்து வந்து தொழில் ஸ்தானம். குரு பகவான் வரும்போது அந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கராரா இருக்க மாட்டார், இறக்க சிந்தனைகள்ல இருந்துருவாரு. ஐயா இந்த வாட்டி பில்லு டு பில்லு கொடுங்க, நான் உங்களுக்கு காசு தர்றேன், நாம ஏமாத்திர மாட்டேன்னு ஒருத்தன் சொல்றேன் அப்படின்னா நம்பி கொடுத்துருவாரு. அதுதான் குரு பகவான். இதே பத்தாம் இடத்துல வந்து ஒரு அசுப கிரகம் இருக்கு அப்படின்னா பத்தில் ஒரு பாவி இருந்தால் அவர் தொழில்ல முன்னேறுவார். எப்படின்னா தொழில்ல வந்து ஈவு இரக்கம் இல்லாத ஒரு தொழிலா பண்ணுவார், கராரா பண்ணுவார், கரெக்டா பண்ணுவார், எந்த விதமான மாற்றமும் இல்லாம பண்ணுவார். அப்ப அவருடைய தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். இவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலையும் உச்சம் பெறாரு, பாக்கியஸ்தானத்திலையும் உச்சம் பெறாரு. உங்களுடைய பதினோராம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு. அப்ப இந்த வருடம் குரோதி வருடம் கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு பொன்னான காலகட்டமா சந்திக்க வாய்ப்பு உண்டு. புதுசா தொழில் தொடங்குறீங்களா? பண்ணுங்க. திருமணம் பண்ணணுமா? அஷ்டம சனியா இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமா பண்ணுங்க. புதுசா தொழில் தொடங்குறவங்க, தொழிலை டெவலப் பண்றவங்க, திருமணம் பண்றவங்க, குழந்தை பேரு மெயினாக வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாத ஒரு நபர்கள் கண்டிப்பா குழந்தை பேர் உண்டாகும். சகோதர சகோதரி உறவுகள்ல இருந்து வந்த விரிசல்கள் கண்டிப்பா முன்னேற்றம் அடையும். கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு இதெல்லாம் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்படியெல்லாம் கண்டிப்பா நடக்கும். குருவினுடைய பார்வை அந்த நிலைக்கு கொண்டு போகும். மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு அப்படின்னா ஏழாம் இடமும் வேலை செய்யும்.
ஏழாம் இடத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வையிடுறார். உங்களுடைய மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம். மூணாம் இடத்தை பார்க்கையில மூணு வேலை செஞ்சா ஏழு வேலை செய்யும், ஏழு வேலை செஞ்சா பதினோராம் இடம் வேலை செய்யும். மூல திரிகோணம்ங்கிறது அப்படியே வேலை செய்யும். அப்ப அஞ்சாம் இடத்தை பார்க் மூணாம் இடத்தை பார்க்கும்போது சகோதர சகோதரிகள் உறவுகள் மூலமா ஒரு ஹெல்ப் கிடைக்கிறது. விரிசல்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது வந்து ஒண்ணு கூடுறது. அங்காளி பங்காளிகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் இருந்தா ஒண்ணு கூடுறது. எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ வழிபாடு பண்றது. குலதெய்வம் ஒரு சிலருக்கு எங்க இருக்குன்னே தெரியாது, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக சிந்தனை அதிகரிச்சிடும். ஆன்மீக சிந்தனை அதிகரி அதிகரிச்ச உடனே உங்களுடைய குலதெய்வம் எங்க இருக்கு, குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் என்ன, குலதெய்வம் ஒருவருக்கு இல்லை இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவருடைய ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு அற வாழ்க்கை மாதிரி தான். எங்க இருக்குன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனை வந்து வாழ்த்துறதும் தாழ்த்துறதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வம் தான் சொல்றாங்க. நல்லா வாழ்றதும் மரணம் அடைகிறதும் குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இல்லாம நடக்காது. ஒரு ஜாதகத்துல வந்து மாந்திய வச்சு நம்ம ஜாதகம் சொல்றோம். மாந்தி அப்படின்னா செத்து போன ஒரு ஆவி கிரகம்னு அர்த்தம். அந்த ஆவி கிரகமாகப்பட்டது ஒன்னாவது கட்டம், ரெண்டாவது கட்டம், பன்னிரெண்டு கட்டங்கள் அமைது. இந்த பன்னிரெண்டு கட்டத்திலையும் எங்கெங்கே இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாந்திய வச்சே சொல்லிடலாம். உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல இருக்கா, லக்கணத்துல இருக்கா, என்ன ஆகுறத நம்ம சொல்லிடலாம். இதே வந்து ஒரு சில இடங்கள்ல இருந்தா ஒரு சில பாதிப்புகளையும் பண்ணும் மாந்தி. அதை அப்புறம் பார்ப்போம், அது வரிசையா பார்ப்போம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்தவரை இன்னைக்கு நேரங்கள் வந்து இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் குரு பகவான் ஒரு வருட காலங்கள் பயணம் செய்வார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சியாகி உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு பதினோராம் இடத்துக்கு பணபரஸ்தானம், ரெண்டாம் இடமும் பன்னிரெண்டு பதினோராம் இடமும் பணபரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பணபரஸ்தானத்துக்கு அவர் வர்றதுனால கண்டிப்பாக முன்னேற்றம் தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசியை பொறுத்தளவு ஒரு வருட காலம் இருப்பார், அதுக்கப்புறம் உள்ள கஷ்டங்கள் கொஞ்சம் வரும், அப்புறம் திருப்பி போகும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும். இன்னைக்கு சூழ்நிலை சுதாரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், நன்மையை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வரும்போது நம்மளுடைய நிலையை உயர்த்துவதற்கான வழி என்னவோ அதை தேடணும். அதை தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சரி, இந்த கடகராசி உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஏழாம் இடத்தை பார்க்கையில திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதை விட கைகூடும். இதுலேயும் வந்து மறுமணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடறாங்க. அந்த க அதே கணவன் மனைவி கூட இணையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அப்படி நிறைய இணைஞ்சிருக்காங்க.
ஒரு விஷயத்தை பொறுத்தளவுக்கு க டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் நல்லது நடக்கிறதுக்கான அந்த வருடங்கள் நல்லதாகவே அமைய வாய்ப்பு உண்டு. இந்த கடகராசிக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், மூன்று நட்சத்திரமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்போ இந்த கடகராசிக்கு நம்ம ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோமே அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து. இப்போ நான் சொல்றேன் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் பொதுவான பலன். கடகராசிக்கு இந்த வருடம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது பொது பலன். இதே வந்து கடகராசிக்கு இன்னைக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுடைய லக்கணம் என்ன, ராசி என்ன, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தசாபுத்தி காலம், கோச்சார பலன், விதி இதெல்லாமே நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது அவருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா எல்லா வகையிலையுமே நல்லா தான் இருக்கும். ஒருவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறக்கும் போதே யாருமே ஒரு கோடீஸ்வரனா பிறக்கிறது இல்லை. அவரவர் சம்பாரிச்சு கோடீஸ்வரன் ஆகிறாங்கல்ல, எப்படி ஆவாங்க? நேர காலங்களும் அவங்களுக்கு ஒத்து போகணும். தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் தொழில்கள் ஒத்து போகணும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் எல்லாருக்குமே அமையுது இல்லை இல்லை. தொழில் பண்ணி எத்தனை பேர் நஷ்டத்துல போறோம், தொழில் பண்ணிட்டு எத்தனை பேர் லாபத்திலையும் போறோம். அப்போ இதை பொறுத்தளவுக்கு நடக்கக்கூடிய கோச்சார பலனும் இந்த தசாபுத்தி காலங்கள் தான் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்பை உருவாக்குது. உங்களுடைய ஜாதகம், விதி ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பாருங்க. பார்த்துரு அதன் மூலியமா செயல்படுறது உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் கமாண்ட் பண்ணியிருக்கீங்க. கமாண்ட் பண்ண விஷயத்த ஒரு சில விஷயங்கள் நம்ம அட்டன் பண்ண முடியல. நீங்க நம்ம ஸ்க்ரீன்லேயே நம்பர் வருது, அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், நீங்க ஒரு சந்தேகங்களை கேட்கறதா இருக்கட்டும், ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா கண்டிப்பா பார்ப்போம். அது இல்லாம திருக்கணித முறைப்படி எழுதுறோம். ஒரு ஜாதகம், விதி ஜாதகம் எழுதுறோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஜாதக அமைப்புங்கிறது எல்லாருக்கும் வர்றதில்லை. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதா இருந்தாலுமே நல்லதாக பயன்படுத்துங்க. இந்த கடகராசி புனர்பூச நட்சத்திரம், முதல் நட்சத்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம். புனர்பூசம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாக்கியசாலிகள் அவங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில புனர்பூச நட்சத்திரத்துல தான் உச்சமாகிறது. அவர் கடகத்துக்கு வந்தாலே உச்சம்தான். அதுலயும் இந்த உங்களுடைய நட்சத்திரமான சுயசாரத்துல நிற்கிறாரு அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதற்கான வழி வாய்ப்புகள் கிடைச்சிடும், கொடுத்துருவார், குருவே கொடுத்துருவார்.
அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒரு பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில வரும். அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இந்த குரோதி வருடம். அடுத்து வந்து பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக எட்டாம் இடத்துல சனி பகவான். எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரிக்கும் காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம சனியில கண்டிப்பா பாதி வேலை செய்யும், கூடத்தான் வேலை செய்யும் தவிர குறையாது. அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது அது ஒரு வகையில ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஆஹ் ஏழாம் வீட்டு அதிபதி எட்டுல, செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்துக்கும் அஞ்சுக்கும் உள்ள அதிபதி. எல்லா கிரகத்தோடையும் சேர்ந்து இந்த வருடமாகப்பட்டது குரோதி வருடம். வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களை விட பெண்களுக்கு முன்னுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் கூட. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. அடுத்து வந்து பூச நட்சத்திரம். பூசம்ங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து உங்களுக்காக அஷ்டம சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எட்டுல இருக்குது, ஒன்பதுல வந்து பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் ராகு எல்லாம் இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருவாங்க. இந்த வருடமே வந்து ஓரளவுக்கு குறை சொல்ற அளவுக்கு இல்லாம நல்லா ஓட வாய்ப்பு உண்டு இந்த கடகராசி. அடுத்து வந்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து நீசமாயிட்டார். நீசமாகி அவர் வக்ரமாயிட்டார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு உச்சத்துக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருந்தாலும் அந்த நீசத்துக்கு உண்டான ஒரு வேலையும் கண்டிப்பா நடக்கும் இல்லையா? அப்ப இதை பொறுத்தளவுக்கு இன்ப துன்பங்கள் எல்லாமே மாறி மாறித்தான் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். இந்த பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரங்கிறதுனால அவர் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், அவர் எட்டுக்கு உள்ள அதிபதியும் அவர் தான். அவர் ஆட்சி பலம்னு சொல்லி சொல்லலாம். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வந்து தொடங்கிருங்க, எந்த விதமான குறைபாடுகள் வராது. ஏன்னா உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான், பத்துக்கும் பதினொன்றுக்கு உள்ள அதிபதி. அவர் ப கும்பத்துல வந்து ஆட்சி பலம் பெறதுனால நல்ல வாய்ப்புகள் உண்டாக வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், நம்ம அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். புதனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் நீசம் பெறாக அறிவு திறன் மிக்கவர்கள், வெளியில போய் ஆசிரியர்கள், அது இல்லாம பேச்சாளர்கள், பேச்சு பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் சொல்றோம். அந்த மாதிரி உள்ள ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடமாகப்பட்டது நல்லதொரு வாய்ப்பை தர வாய்ப்பு உள்ளது. அதை கண்டிப்பாக நல்லதா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.